வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க வீடு new three B H K semi furnished house. மூணு சென்ட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின கிழக்கு பார்த்த வீடு. டிடிசிபி அப்ரூவோட டியூப்ளெக்ஸ் டைப்பில் கிரவுண்ட் ஃப்ளோர் அண்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னு வாஸ்துப்படி வீட்டை பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கோவை மோகன் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கோவை மோகன் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் கோயம்புத்தூரில் லேண்டு மற்றும் ஹவுஸ் வந்து சேல்ஸுக்கு வரலாம் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு மூணு சென்ட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கிழக்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவோட டியூப்ளெக்ஸ் டைப்பில் வாஸ்துப்படி வீட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நாற்பது அடி ரோடு ஃபேஸில் கேட்டட் கம்யூனிட்டியில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே கார் பார்க்கிங் பதினொன்றுக்கு பதினெட்டுங்கிற அளவில் நல்ல நீளமான கார் பார்க்கிங்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இனோவா காரு நிறுத்தி இன்னும் ரெண்டு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ் மேட் ஃபினிஷில் இவங்க பிராண்டடாக டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூஸ் பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலேயே வாட்டர் சம்ப், இபி கனெக்ஷன், போர்வெல்னு இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கோவை மோகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோரை டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த வீட்டோட பெரிய ஹால் பதினாறுக்கு இருபதுங்கிற அளவில் fall ceiling work, T V unit, pooja unit, அது போக ஃபால் சீலிங்லேயே ஃபேன், லைட், ஸ்பாட் லைட் எல்லாமே போட்டு பக்கா ரெடி டு மூவாக இந்த வீடை பிளான் பண்ணியிருக்காங்க. ஹாலில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் அண்ட் டைனிங். டைனிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்து ஃபேன், லைட்டுன்னு வாஷ் பேஷனுக்கு உங்களுக்கு பைப் கனெக்ஷனும் பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் மாடலர் கபோர்ட் ஒர்க் கிச்சனோட பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. பைப் கனெக்ஷன் எல்லாமே நீங்கள் வீடு புக் பண்ணோன்னே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. இந்த bedroom master bedroom. Door open பண்ணி உள்ள என்ட்ரான வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். அது போக செமி ஃபர்னிச்சர்டு கபோர்ட் ஒர்க்கோட ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பிளான் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமுக்கு. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் டோர் பிவிசியில் ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வீடு புக் பண்ணோன்னே நல்ல பிராண்டட் ஐட்டமாக தான் இவங்க போட்டு சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு உள்ளேயே இன்னர் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணி ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணி கைப்பிடி எஸ்எஸ்டியில் பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரானோடனே நீளமான லாபி. நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரானோடனே பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல நீளமான பெட்ரூமாக பிளான் பண்ணி with attach bathroom, modular cupboard ஒர்க்கோட dressing டேபிளோடவே இந்த பெட்ரூமையும் பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் டோர் பிவிசியில் ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூமும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வீடு புக் பண்ண உடனே பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக இவங்க போட்டு சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரானோடனே இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க், ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இந்த பெட்ரூமுக்கும் வந்துருங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach bathroom P V C readymade door தான் போட்டு கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வீடு புக் பண்ண உடனே உங்களுக்கு கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டடாக போட்டு கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனிங்க. சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் ரூஃப் சீட்டோட இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சக்தி ரோடு சரவணம்பட்டி ஐடி பார்க்குக்கு அடுத்தது கோவில்பாளையத்தில் மெயின்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம கேட்டட் கம்யூனிட்டியில் நாற்பது அடி ரோடு ஃபேஸ் மேலேயே நம்ம வீட்டை அருமையாக வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. மூணு சென்ட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் பக்காவாக நீட்டாக பிளான் போட்டு சூப்பராகவே கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. டெரஸ் போகிறக்கு ஸ்டீலில் ஸ்டெப்ஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே என்ட்ரானோடனே உங்களுக்கு வீட்டுக்குள்ளே கூலிங்காக இருக்கிறக்காக மேலே டெரஸில் கூலிங் பெயிண்ட்டு பிளான் பண்ணி வாட்டர் ப்ரூஃபோட பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சால்ட் வாட்டருக்கும் ட்ரிங்கிங் வாட்டருக்கும் இங்கேயே தனித்தனி செப்ரேட்டாக ஒவ்வொரு டேங்க்கு பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் ப்ரைஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.